தித்திக்கும் தேன் தமிழ் திக்கட்டும் பரவட்டும் முத்தமிழ் தாய்க்கு என் முதற்கண் வணக்கங்கள். அவையில் கூடியுள்ள ஆன்றோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் என் முத்தான முதற்கண் வணக்கங்கள். இன்று எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு இலக்கியத்தில் மானுடம். இலக்கியம் என்றால் என்ன? இலக்கியம் என்பது இன்று வெறும் மதிப்பெண் பெறும் பாடமாகிவிட்டது. அதுவல்ல இலக்கியம் என்பது. ஒரு மனித குலத்தின் பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் அவர்களின் வாழ்வியலையும் எடுத்துரைக்கும் ஒரு கல்வியாகும் இலக்கியம் என்பது. அப்படிப்பட்ட இலக்கியத்தை பற்றி பாரதி என்ன கூறுகிறார் தெரியுமா? இலக்கியம் என்பது மனித வாழ்வியலை பிரதிபலிக்கும் ஒரு கண்ணாடி என்கிறார். அப்படியாயின் நம் மனித குலத்தின் ஒவ்வொரு அசைவையும் ஒவ்வொரு நுணுக்கங்களையும் எடுத்துரைப்பதே இலக்கியமாகும். அந்த இலக்கியத்தில் மானுட பண்பு என்பது மிகவும் போற்றுதலுக்குரியது. உதாரணமாக கணியன் பூங்குன்றனாரின் வரிகளை எடுத்துக்கொள்வோம். கணியன் பூங்குன்றனார் சொல்கிறார், பெரியோரை வியத்தல் இளமே, சிறியோரை இகழ்தல் அதனினும் இளமே. பொருள் என்ன? பெரியோரை நாம் வியந்து பார்த்தல் தவறான செயலாகும். காரணம் என்ன? நாம் ஒவ்வொரு பெரிய மனிதரையும் வியந்து பார்க்கும் பொழுது அவர்களின் வெற்றியை மட்டுமே நோக்குகிறோம். அது அப்படியல்ல. அவர்களின் உழைப்பையும் அவர்களின் வேதனைகளையும் உணர்ந்து அதன் வழி நாம் நடக்க வேண்டும் என்பதே அதன் பொருள். அது மட்டுமல்லாது நம்மில் தாழ்ந்தவரை நாம் என்றென்றும் இகழ்வாக நடத்தக்கூடாது என்பதும் அதன் நோக்காகும். மானுடம் என்பது வெறும் சொல்லல்ல, ஒரு மனித குலத்தின் முழுமையை விளக்கும் பொருளே மானுடம் என்பது. இன்னும் சற்று உற்று நோக்கினால் பாரதி கூறுகிறார், சாதிகள் இல்லையடி பாப்பா என்று. வள்ளுவர் பெருந்தகை கூறுகிறார், பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையான் என்று. இதன் மூலம் வேற்றுமையில்லாத மனித குலம் இருக்க வேண்டும் என்பதே அனைவரின் மனதிலும் இருக்க வேண்டும் எனும் பொருளை உணர்த்துகிறார். அது மட்டுமல்ல, அறியாமை என்பது அன்று முதல் இன்று வரை மனித குலத்திற்கு ஒரு பெரும் அச்சுறுத்தலாகவே விளங்குகிறது. அந்த அறியாமையை களைவது எப்படி? கல்வி கொண்டே. கல்வி என்னும் ஒரு தீபம் கொண்டே அந்த அறியாமை என்னும் இருளை நாம் களைய வேண்டும். கல்வியின் முக்கியத்துவத்தை அன்று முதல் இன்று வரை பறைசாற்றிக் கொண்டே உள்ளோம். ஆனால் அந்த கல்வி அனைவருக்கும் சமமாக கிடைக்கிறதா என்றால் அது பெரும் கேள்விதான். இன்று கல்வி வெறும் பணம் சம்பாதிக்கும் ஒரு துறையாக மாறிவிட்டது. அப்படியல்ல, கல்வியின் முக்கியத்துவம் தெரியுமா? கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே என்றாரே ஔவையார். அதுவல்லவா கல்வியின் பெருமையாகும். அது மட்டுமல்ல, மானுடத்தின் மற்றொரு பண்பாக கருதப்படுவது நீதியல். அறம், நீதி என்பது அன்று முதல் இன்று வரை நம் தமிழரின் வாழ்வில் ஒரு பெரும் பங்கு ஆற்றி வருகிறது. அன்று முதல் இன்று வரை மனுநீதி சோழன் முதல் இன்று வரை அறத்தை பற்றியும் நீதியை பற்றியும் நாம் எடுத்துரைத்துக் கொண்டே இருக்கிறோமே. ஆனால் இன்று நீதி என்பது நிதிக்கு அடிமையாகிவிட்டது. அந்த நிலை களைய நாம் ஒவ்வொருவரும் அயராது பாடுபட வேண்டும். அது மட்டுமல்ல, சிலப்பதிகாரத்தை எடுத்துக்கொள்வோமே. சிலப்பதிகாரம் கூறும் மூன்று உண்மைகள் போதும் நம் வாழ்வை நெறிப்படுத்த. என்னென்ன அது? அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாவதும். அது மட்டும், அதில் என்ன நமக்கு மானுடம் இருக்கிறது என்று சற்று உற்று நோக்க வேண்டும். அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாவது கண்ணகி சென்றாலே தேரா மன்னா என்று. அன்று அத்தனை பெரியோர்களும் இருக்கும் மத்தியிலும் நீதிக்காக மன்னனே தவறிழைத்தாலும் தாம் அதை எதிர்த்து கூற வேண்டும் என்ற நீதி மாண்போடு சென்றாலே அது வல்லவா நமது உரிமை என்பது. அது மட்டுமல்ல, அடுத்தது என்ன? உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்தலும். நாம் ஒழுக்கத்தோடும் நீதியோடும் நேர்மையோடும் வாழ்ந்தால் இவ்வுலகம் என்றென்றும் நம்மை போற்றும் என்பது. அது மட்டுமல்ல, இறுதியாக ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும். கருமவினை என்பது ஒவ்வொரு மனிதனின் வாழ்வியலிலும் முக்கியமான பங்கு. எப்படி முக்கியமான பங்கு? நாம் ஒருவருக்கு எதை செய்கிறோமோ அதுவே நமக்கு திரும்பி வரும். இந்த சிலப்பதிகாரத்தின் மூன்று உண்மைகள் போதாதா நம் மானுட பண்புகளை எடுத்துரைக்க? அது மட்டுமல்ல, மானுடத்தின் பண்புகளில் இன்னும் ஏராளமான விஷயங்கள் உள்ளன. கல்வி, ஒழுக்கம், இறையாண்மை என்று அடுக்கிக் கொண்டே போகலாம். ஆனால் அந்த மானுடத்தின் பண்புகளையும் நம் இலக்கியத்தின் கூறுகளையும் நாம் பின்பற்றுகிறோமா என்றால் அது இன்றளவும் பெரும் கேள்வியாகவே உள்ளது. இலக்கியத்தில் மட்டும், அதாவது செய்யுளில் மட்டுமல்ல, உரைநடையிலும் கூட எத்தனையோ பல பல சிந்தனைகளை நம் முன்னோர்கள் நமக்கு விதைத்துள்ளார். பெரியாரை போல பெண்ணியம் பேசிய மனிதனை எங்காவது கண்டுள்ளோமா? பெரியார் கூறுகிறார், ஒழுக்கம் என்பது பெண்ணிற்கு மட்டுமல்ல, ஒழுக்கமும் கலாச்சாரமும் பெண்ணிற்கு மட்டுமல்ல, அது ஆண் பெண் இருவருக்கும் பொதுவானது என்று. அது மட்டுமல்ல, அவர் இன்னொன்றும் கூறுகிறார், பெண்கள் கல்வி கற்றாலொழிய சமூக மாற்றங்கள் ஏற்படா என்று. அப்பொழுது நம் ஒவ்வொரு இலக்கியத்திலும் நம்முடைய மானுடம் என்பது மிகவும் ஒரு முக்கிய பங்காற்றி வருகிறது என்றே கூற வேண்டும். அப்படிப்பட்ட மானுடத்தை நாம் பேணி பாதுகாத்து நம் இலக்கியத்தை என்றென்றும் அழியாமல் வளமையோடும் செழிப்போடும் வைத்துக் கொள்ளும் கடமை நம் ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது என்று கூறி என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.